ஹலோ விவாஸ், 69 வருடத்திற்கு பிறகு மீண்டும் சந்திர கிரகண நாள்ல முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய பங்குனி உத்திரமும் இந்த முறை சேர்ந்து வந்திருக்கு. அதாவது ஒரே நாள்ல பார்த்தீங்கன்னா நல்லதும் நடக்க போகுது, அதே சமயம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகணமும் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலுமே ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. காரணம் என்னன்னா, இந்த கிரகணமானது நடந்து முடிந்த உடனேயே இந்த உலகத்துல ஏதாவது ஒரு சில தாக்கங்களானது ஏற்படுதுங்க. அது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய வகையிலையும் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையிலையுமே அமைஞ்சிருக்குங்க. நாமளே பல முறை கேட்டிருப்போங்க, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு சில நாடுகளில் பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருக்கும். ஏன் கடந்த 2019 கூட பார்த்தீங்கன்னா ஒரே ராசியில 3 கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெற்ற போது சூரிய கிரகணமானது ஏற்பட்டு இருந்தது. அப்போதே பலருமே பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க, அதாவது ஜோதிடத்தின் அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடப்பது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திற்கு நல்லது கிடையாது, ஏதாவது ஒரு அசுபமான விஷயங்கள், அதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களானது ஜோதிடத்தின் மூலமாக சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதற்கு ஏற்பவே பார்த்தீங்கன்னா 2020 வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு உலக நாடுகளையே ஸ்தம்பித்து நிற்க வைத்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் கூட பார்த்தீங்கன்னா கிரகணமானது நடைபெற்ற பிறகு அடுத்த ஓரிரு நாட்களிலேயே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிலநடுக்கமும் ஏற்பட்டு இருந்தது. இப்படி ஒவ்வொரு முறையும் கிரகணமானது ஏற்படுகின்ற நேரத்தில் ஒரு சில அசம்பாவிதங்களும் நடக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு சில கெட்ட விஷயங்களும் நடக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்களும் நடந்துட்டு தாங்க இருக்கு. அதாவது அப்போது அந்த கிரகணம் நிகழ்கின்ற அந்த நேரத்தில் சில கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் பார்த்தீங்கன்னா அடுத்து நல்லது நடக்க போகுது, அடுத்து கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா கணிச்சு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான நிகழ்வாகவே பார்க்கப்படுதுங்க. இன்றைய நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, அதாவது அறிவியல் ரீதியாக நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுக்களானது அதீதமான தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. அந்த கதிர்வீச்சுக்கள் நம்முடைய உடம்பு மீது படும்போது, நம்முடைய தோல் மீது படும்போது பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு சயின்டிஃபிக்கான ரீசனும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தாங்க இருக்கு.
ஏன் இவ்வளவு ஏன் இந்த கிரகணமானது எந்த அளவுக்கு வீரியமிக்கதாக இருந்தால் கோவிலுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு இருக்குங்க. ஆமாங்க, பல இடங்கள்ல பல கோவில்களில் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் கோவிலுடைய கதவுகளானது மூடப்பட்டு இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரகணம் அப்படிங்கிறது ஒரு எதிர்மறையான ஆற்றலை வெளிப்படுத்தும். அதுவே கோவில் அப்படிங்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி, ஒரு நேர்மறையான எண்ணங்கள் சூழ்ந்து இருக்கும். அந்த இடத்துல இந்த எதிர்மறை விளைவுகள் படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையானது இது போன்ற கிரகண நேரத்தில் மூடப்பட்டு இருக்குங்க. கிரகணம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் மீண்டும் கோவிலுடைய கருவறையானது திறந்து பூஜை செய்யப்படும். ஸோ இப்படிப்பட்டது தான் இந்த ஒரு கிரகணங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு சந்திர கிரகண நாளிலேயே பார்த்தீங்கன்னா இந்த முறை முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய பங்குனி உத்திரமும் வந்திருக்குங்க. அதாவது பல தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த ஒரு மாதம் அப்படின்னா இது இந்த பங்குனி மாதம் தாங்க. இப்படிப்பட்ட இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பௌர்ணமியோடு சேர்ந்து பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் வருது இல்லையா? இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த ஒரு சிறப்பு மிக்க நாளிலேயே இந்த முறை இந்த ஒரு கிரகணமும் வந்திருக்குங்க. ஸோ இதன் காரணமாக ஒரு சிலருக்கு குழப்பங்கள் இருக்கலாம். அதாவது இந்த ஒரு கிரகணத்தின் போது எப்படிங்க நாங்கள் கோவிலுக்கு போவது, எந்த நேரத்தில் நம்ம சாமி கும்பிடலாம், சரிங்க இந்த கிரகண நேரமானது எப்போது ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்கள் இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணமானது கன்னி ராசியில இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையோடு வந்திருக்கு. அதாவது சந்திரன் மற்றும் கேது என இரண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில இருக்கு. அதாவது வேத ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்றோங்க. இவரே பார்த்தீங்கன்னா மனம், உணர்ச்சிகள் ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாகவே இருக்காரு. இவருடன் கேதுவும் இந்த சமயத்துல கிரகணம் ஏற்படுவதால, அதாவது கேதுவுடன் இருக்கின்ற சமயத்துல இந்த கிரகணம் ஏற்படுவதால மன தடுமாற்றங்கள், சமநிலையை இழப்பது போன்றவை கூட ஏற்படலாங்க. இது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் ரீதியான உறவுகளை பாதிக்கக்கூடும் என்பதாலேயே கிரகண நேரத்துல எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் வெளியே போகாதீங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே போவதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதே போல் கிரகண நேரத்தில் எந்தவித நல்ல விஷயங்களையும் செய்ய வேண்டாங்க. அது நமக்கு ஒரு முழுமையான நல்ல பலனை கொடுக்காதுங்க. சரிங்க, இந்த கிரகண நேரத்தில் என்னதாங்க செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாமியை வழிபாடு செய்யலாம். அதாவது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாங்க. தியானத்தில் இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கூட கொடுத்துட்டு வரலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதீதமான ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. அதே போல் கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய பேஷண்ட்டாக இருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்படிங்க சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். ஸோ அதில் எதுவும் பிரச்சனை கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த தெய்வத்தை மட்டுமே நினச்சிக்கிட்டு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு இருந்தாவே போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாது. அதே போல் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த கிரகணத்தால் உங்களுக்கு எந்தவித தோஷங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கிரகணம் முடிஞ்ச உடனேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை நீங்கள் சுத்தப்படுத்தணுங்க. சரிங்க, இந்த முறை இந்த ஒரு கிரகணமானது எப்போது ஏற்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியாக மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலையில் பார்த்தீங்கன்னா 10:23 மணிக்கு ஆரம்பித்து 3 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது இருக்க போகிறது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் இருக்க போகுது. ஸோ இந்த கிரகண நேரத்தை தான் நம்ம கெட்ட நேரமாக பார்க்குறோங்க. இந்த நேரத்தில் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோவில்களுமே கூட இந்த நேரத்தில் மூடப்பட்டு தாங்க இருக்கக்கூடுங்க. ஸோ இந்த ஒரு பங்குனி உத்திர நாளில் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் எந்த கடவுளையும் வழிபாடு செய்ய வேண்டாம். அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் வெளியே எங்கேயும் போகாதீங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டிலேயே உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானோ இல்லைனா சிவபெருமானோ இல்லைனா விநாயகரோ எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. அதனை தொடர்ந்து பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உரிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் சரியாக ஒரு 6 மணியில இருந்து 8 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதே போல் இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு, அதாவது ஒரு 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சிருது இல்லையா, 3 மணிக்கு இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை பார்த்தீங்கன்னா மாப் போட்டு சுத்தமாக பார்த்தீங்கன்னா கழுவிடுங்க. அதாவது நீங்கள் மாப் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கொஞ்சமாக மஞ்சள் இதை இரண்டையும் சேர்த்து நீங்கள் செய்யும்போது ஏதாவது தோஷங்களோ இருந்தால் கூட அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா செஞ்சிருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதாவது அன்றைய நாள் பங்குனி உத்திரமாக இருக்குது இல்லையா, மாலை நேரம் 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்து கொள்ளலாங்க. அதே போல் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது கொஞ்சம் தானம் நீங்கள் பண்ணலாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை போன்ற உணவுகளை பார்த்தீங்கன்னா இல்லாதவர்களுக்கு கொடுத்துடுவாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகணத்தால் உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது நிச்சயமாக விலக ஆரம்பிக்குங்க. நிச்சயமாக இந்த கிரகணத்தால் பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு சில தாக்கங்களானது ஏற்படக்கூடுங்க. ஒரு சிலருக்கு நல்லதாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு கெட்டதாக கூட இருக்கலாங்க. ஸோ இந்த கெட்டது எதுவுமே உங்களுக்கு வராமல் இருப்பதற்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகண தோஷம் போக்குவதற்காக அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்திட்டு நீங்களும் பார்த்தீங்கன்னா குளித்து விடணுங்க. ஆல்ரெடி நீங்கள் காலையில் குளித்திருந்தாலும் பரவாயில்லைங்க, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் குளிக்கணும். அப்படி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பை கலந்துக்கோங்க. உங்களுடைய தலையில் அருகம்புல்லை வைத்து நீங்கள் குளித்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது கிரகண தோஷம் பிடித்திருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். அதாவது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செஞ்சிடுங்க. கிட்டத்தட்ட 69 வருஷத்துக்கு அப்புறமேட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா சந்திர கிரகண நாளில் இந்த பங்குனி உத்திரமும் பார்த்தீங்கன்னா இந்த முறை சேர்ந்து வந்திருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.